Welcome to Power TNPSC Academy. TNPSC Group 4 வந்து இப்போ 2024 வரக்கூடிய தேர்வுக்காக நம்ம சேனல்லேருந்து தினமுமே வந்து கொஷின்ஸ் போடலான்னு இருக்கோம். ஸோ டெய்லியுமே வந்து பொதுத்தமிழ் 6ஆம் வகுப்பிலிருந்து 10ஆம் வகுப்பு வரை உள்ள புத்தகங்கள்லேருந்து 50 50 கேள்வி வந்து டெய்லி போடலான்னு இருக்கோம். நீங்கள் வந்து 6த்துலேருந்து 10th வரையும் தமிழ் புக்கை நல்லா படிச்சுட்டு இந்த கொஷின்ஸ்லாம் போட்டு பாருங்கள், உங்களுக்கு ரிவிஷன் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, இப்போ வந்து அந்த 50 கொஷின்ஸ் வந்து பார்க்கலாம் வாங்க. மிகுந்த நினைவாற்றல் கொண்ட விலங்கு எது? மிகுந்த நினைவாற்றல் கொண்ட விலங்கு யானை. யானை என்பதுதான் சரியான விடை. பாண்டிய மன்னன் நின்ற சீர் நெடுமாறனை மக்கள் வரவேற்ற இடம்? பாண்டிய மன்னன் நின்ற சீர் நெடுமாறனை மக்கள் வரவேற்ற இடம் பாண்டியாபுரம். பாண்டியாபுரம். காந்தி இர்வின் ஒப்பந்தம் ஏற்பட்ட ஆண்டு 1931ஆம் ஆண்டு. காந்தி இர்வின் ஒப்பந்தம் ஏற்பட்ட ஆண்டு 1931. வங்குல் என்பதன் பொருள் என்ன? காற்று. வங்குல் என்பது காற்று. செந்தமிழ் தேனி என்று அழைக்கப்படுபவர்? செந்தமிழ் தேனி என்று அழைக்கப்படுபவர் பாரதியார். செந்தமிழ் தேனி என்று அழைக்கப்படுபவர் பாரதியார். இது இன்னொன்று கொஷின்ஸும் இருக்கு. செந்தமிழ் தேனி என்று பாரதியார் யாரால் போற்றப்பட்டார் அப்படின்னு கேட்டாங்கன்னா, பாராட்டப்பட்டார் அப்படின்னு கேட்டாங்கன்னா பாரதிதாசன். பாரதிதாசன் தான் பாரதியாரை செந்தமிழ் தேனி பாராட்டியிருப்பார். ராமனுக்கு தம்பி லக்குவணன் இத்தொடரில் உள்ள வேற்றுமையை கண்டறிக. ராமனுக்கு தம்பி வந்து லக்குவணன், இந்த தொடரில் உள்ள வேற்றுமையை வந்து கண்டறியணும். என்ன வேற்றுமை? இங்கே வந்து கூ வந்திருக்கு, அதனால் நான்காம் வேற்றுமை. இந்த தொடரில் வந்து கூ அப்படிங்கிறது நான்காம் வேற்றுமையை சார்ந்தது. அதனால் இந்த தொடரில் வந்து நான்காம் வேற்றுமை பயின்று வந்துள்ளது. தம் மக்கள் மெய் தீண்டல் உயிருக்கு இன்பம் என்றவர்?
திருவள்ளுவர். தம் மக்கள் மெய் தீண்டல் உயிருக்கு இன்பம் என்றவர் திருவள்ளுவர். உலக சுற்றுச்சூழல் தினம் எப்போது கடைபிடிக்கப்படுகிறது? உலக சுற்றுச்சூழல் தினம் ஜூன் 5ஆம் நாள் கடைபிடிக்கப்படுகிறது. உலக சுற்றுச்சூழல் தினம் ஜூன் 5. ஆர்த்தோகிராஃபி என்பதன் தமிழாக்கம். ஆர்த்தோகிராஃபி என்பதன் தமிழாக்கம் பார்த்தோம்னா எழுத்திலக்கணம். ஆர்த்தோகிராஃபி என்பதற்கு இணையான தமிழ்ச்சொல் எது அப்படின்னா எழுத்திலக்கணம். மாக்கன் முரசும் என்று கூறும் நூல் எது? மாக்கன் முரசும் இந்த வரி இடம்பெற்றுள்ள நூல் மதுரை காஞ்சி. மாக்கன் முரசும் இந்த மதுரை காஞ்சியில் இடம்பெற்றிருக்கும். ஆன்ற குடிப்பிறத்தல் கதையில் வரும் சிகாமணியின் மகன் பெயர் சகாதேவன். ஆன்ற குடி பிறத்தல் கதையில் வரும் சிகாமணியின் மகன் பெயர் சகாதேவன். பன்மொழி புலவர் என்ற சிறப்பு பெயர் பெற்றவர் அப்பாதுரையார். பன்மொழி புலவர் என்ற சிறப்பு பெயர் பெற்றவர் அப்பாதுரையார். பகுதிக்கும் விகுதிக்கும் இடையில் நின்று காலம் காட்டுவது. பகுதிக்கும் விகுதிக்கும் இடையில் நின்று காலம் காட்டுவது இடைநிலை. பகுதிக்கும் விகுதிக்கும் இடையில் நிற்பதனால்தான் அது இடையில் நின்று காலத்தை உணர்த்தக்கூடியது. அப்போ அது என்னன்னு சொல்லுவாங்க? இடைநிலை அப்படின்னு சொல்லப்படும். உவமை தொகைக்கு எடுத்துக்காட்டு தருக. மலர்கை. ஓமை தொகைனா போல, அன்ன, புறைய இந்த மாதிரி வரும். மலர் போன்ற கை, இது மறைந்து வந்திருக்கு ஒரு, அதனால் ஓமை தொகைக்கு மலர்கை என்பது தான் சரியான எடுத்துக்காட்டு. கூலம் குவித்த கூல வீதியும் இந்த வரி இடம்பெற்றுள்ள நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. சிலப்பதிகாரம். கூலம் குவித்த கூல வீதியும் அந்த பாடலில் வரக்கூடிய வரி தான் இது. இந்த வரி இடம்பெற்றுள்ள நூல் சிலப்பதிகாரம். ஐ எனும் எழுத்துக்குரிய இணை எழுத்து. ஐ அப்படின்னு சொல்லும்போது ஈ வருது, அப்போ ஐயோட இணை எழுத்து ஈ தான் சரி. கலித்தொகை எத்தனை பாடல்களை கொண்டு உள்ளது? 150 பாடல். இது கலிப்பாவால் பாடப்பெற்றது அப்படின்னு சொல்லுவாங்க. கலித்தொகை 150 பாடல்களை கொண்டது.
மணிமேகலைக்கு பேரை சூடியவர் யார்? மணிமேகலைக்கு பேரை சூடியவர் கோவலன். மணிமேகலைக்கு பேரை சூடியவர் கோவலன். கோவலன். தமிழின் முதல் விருத்த காப்பியம் எது? தமிழின் முதல் விருத்த காப்பியம் சீவக சிந்தாமணி. தமிழின் முதல் விருத்த காப்பியம் சீவக சிந்தாமணி. தொன்மை என்பதன் பொருள் யாது? தொன்மைனா பழமை. தொன்மை என்பதன் பொருள் பழமை. தம் வாழ்நாள் முழுவதும் சமய நல்லிணக்கத்தை பேணி காத்தவர், பேணி வந்தவர் காய்தே மில்லத். தன் வாழ்நாள் முழுவதும் சமய நல்லிணக்கத்தை பேணி வந்தவர் காய்தே மில்லத். இவரோட இயற்பெயர் பார்த்தீங்கன்னா முகமது இஸ்மாயில். ஓகே. மீரா நடத்தி வந்த இதழின் பெயர் என்ன? மீரா நடத்தி வந்த இதழின் பெயர் வந்து அன்னம் விடு தூது. ஊசிகள், வா இந்த பக்கம், குக்கு இதெல்லாம் வந்து அவருடைய நூல்கள். இங்கே வந்து கொஷினை கவனிக்கிறோம். இதழ்கள்னு கேட்டிருக்காங்க. இதழ்கள்னா அன்னம் விடு தூது தான் வரும். நூல்கள்னு கேட்டாங்கன்னா குக்கு, ஊசிகள், வா இந்த பக்கம் வரும். எந்த மண்டலத்தில் ஏரியை கண்மாய் என்று அழைப்பார்கள்? பாண்டிய மண்டலத்தில் தான் ஏரிய கண்மாய் அப்படின்னு அழைக்கப்படுது. இப்போ பாண்டிய மண்டலம் தான் சரி. மாக்கடலோட இலக்கண குறிப்பு கேட்டிருக்காங்க. உரிச்சொல் தொடர். மாக்கடலோட இலக்கண குறிப்பு உரிச்சொல் தொடர். குடைவரை கோயில் பொருத்தமானதை தேர்ந்தெடுக்க. குடைவரை கோயில் என்பது கேவ் டெம்பிள். ஷோர் டெம்பிள்னா கடற்கரை கோயிலை தான் வந்து ஷோர் டெம்பிள்னு சொல்லுவாங்க. ட்ரெஷரினா கருவூலம், காம்பினேஷன்னா புணர்ச்சி. இங்கே பொருத்தமானதை தேர்ந்தெடுக்க, குடைவரை கோயிலுக்கு பொருத்தமானதை தேர்ந்தெடுக்கன்னு கேட்டிருக்கனால கேவ் டெம்பிள் தான் குடைவரை கோயில். முதல் உலகத் தமிழ் மாநாடு எங்கு நடைபெற்றது? கோலாலம்பூர். முதல் உலகத் தமிழ் மாநாடு எங்கு நடைபெற்றதுன்னா கோலாலம்பூர். திருவிளையாட புராணத்தில் எத்தனை படலங்கள் உள்ளது? திருவிளையாட புராணத்தில் 64 படலங்கள் உள்ளது. திருவிளையாட புராணத்தில் எத்தனை படலங்கள் உள்ளதென்றால் 64 படலங்களை கொண்டுள்ளது. குழந்தையே வா என்பது எவ்வகை தொடர்? விழித்தொடர். குழந்தையே வா என்பது விழித்தொடர். வெண்பாக்கு உரிய ஓசை செப்பலோசை. வெண்பாவிற்கு உரிய ஓசை என்பது செப்பல் ஓசை. அகவல் ஓசை வந்து ஆசிரியர் பாக்கு வரும். தூங்கல் ஓசை வந்து வஞ்சிப்பா. துள்ளல் ஓசை வந்து கலிப்பா.
செப்பலோசை என்பது வெண்பாவுக்குரிய ஓசை. அலங்கானம் ஊர் எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது? திருவாரூர் மாவட்டம். அலங்கானம் எந்த ஊர் எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளதுன்னா திருவாரூர் மாவட்டம். தனித்து இயங்காத எழுத்து எது? ஆயுத எழுத்து தனித்து இயங்காது. தனித்து இயங்காத எழுத்து ஆயுத எழுத்து. திருவள்ளுவர் எத்தனை ஆண்டுகளுக்கு முற்பட்டவர்? 2000 ஆண்டுகளுக்கு முற்பட்டவர் திருவள்ளுவர். திருவள்ளுவர் 2000 ஆண்டுகளுக்கு முற்பட்டவர். புல் என்பதன் வேறு பெயர் பறவை. பறவையை புல் என்பதும் குறிப்பர். தம்மை ஒத்த அலைநீளத்தில் சிந்திப்பவர் என்று நெல்லை சு முத்துவை பாராட்டியவர் அப்துல் கலாம். தம்மை ஒத்த அலைநீளத்தில் சிந்திப்பவர் என்று நெல்லை சு முத்துவை பாராட்டியவர் அப்துல் கலாம். கொஷின் இப்படியும் கேட்கலாம். தம்மை ஒத்த அலைநீளத்தில் சிந்திப்பவர் என்று அப்துல் கலாம் யாரை பாராட்டினார் அப்படின்னு கேட்டாலுமே நெல்லை சு முத்து தான். நுண்ணறிவு கருவி இணையான ஆங்கில சொல் என்ன? நுண்ணறிவு கருவினா சென்சாஸ். நுண்ணறிவு கருவி சென்சாஸ். இந்திய நிலவுக்கு அனுப்பிய செயற்கைக்கோளோட எடை என்ன? 525. இந்திய நிலவுக்கு அனுப்பிய செயற்கைக்கோள் எடை 525. ராமன் விளைவு வெளியிடப்பட்ட ஆண்டு. ராமன் விளைவு வெளியிடப்பட்ட ஆண்டு பிப்ரவரி 28 1928. பிப்ரவரி 28 1928. மக்கள் கவிஞர் என்று சிறப்பு பெயரால் அழைக்கப்படுபவர் யார்? மக்கள் கவிஞர் என்றாலே பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். மக்கள் கவிஞர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தவர் யாருன்னா காமராஜர். மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தவர் காமராஜர். அதை சத்துணவு திட்டமாக மாற்றியவர் தான் எம்ஜிஆர். இப்போது காலை உணவு திட்டமாக மாற்றப்பட்டுள்ளது. சரியா? ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கொண்டு வந்தது காமராஜர் தான். ஒற்றுமை உள்ள எழுத்துக்களை எனப்படுவது இணை எழுத்து. இணை எழுத்துக்களை ஒற்றுமை உள்ள எழுத்துக்கள் என குறிப்பர். இ புக்ஸ், இதுக்கு சரியான ஒரு தமிழ் இணையை கண்டுபிடிக்க. இ புக்ஸ்னா மின் நூல்.
இ லைப்ரரினா தான் வந்து மின் நூலகம் அப்படின்னு வரும். மின் அஞ்சல் வந்து இமெயிலு, மின் இதழ்கள் வந்து இ மேகசின்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே கேட்டிருக்கிறது வந்து இ புக்ஸ், அதனால் மின் நூல் என்பது தான் சரியான விடை. உதித்த சொல்லுக்கு வந்து எதிர்ச்சொல் என்ன? உதித்தனா உதிப்பது என்பது நேரான சொல். அப்போ எதிர்ச்சொல் கேட்டிருக்காங்க. எதிர்ச்சொல் வந்து மறைந்த. உதித்த என்பதற்கு மறைந்த என்பது தான் எதிர்ச்சொல். சிரம் என்பதன் பொருள் கொடுங்க. சிரம்னா தலை. சிரம் என்பது தலை. ஊக்கமது கைவிடேல் என்ற பாடலின் ஆசிரியர் யார்? ஊக்கமது கைவிடேல் என்பதன் பாடலின் ஆசிரியர் ஔவையார். ஔவையார் என்பது சரி. போர்க்களத்தில் வெளிப்படும் குணம். போர்க்களத்தில் வெளிப்பட வேண்டிய குணம் வந்து வீரமாக தான் இருக்கணும். அப்போ வீரம் என்பது தான் வரும். கடலோடு விளையாடு என்ற பாடலில் கதிரவனின் ஒளிச்சுடர் என குறிப்பது அந்த மேற்கூரையை தான் வந்து ஒளிச்சுடர் அப்படின்னு சொல்லுவாங்க. கதிரவனின் ஒளிச்சுடர் அந்த பாடல் கடலோடு விளையாடு ஐலசா ஐலசா அந்த பாடல் வரும். அந்த பாடலில் வந்து அந்த ஒவ்வொரு இதையுமே வந்து ஒப்பிட்டு சொல்லியிருப்பாங்க. அதில் வந்து கதிரவனோட ஒளிச்சுடரை வந்து எதற்கு ஒப்பிட்டிருப்பாங்கன்னா மேற்கூரைக்கு வந்து ஒப்பிட்டு சொல்லியிருப்பாங்க. சுட்டெழுத்துக்கள் சொல்லின் வெளியே இருந்து சுட்டுப்பொருளை தருவது வந்து என்னதுன்னா புறச்சுட்டு. வெளியிலே இருந்து, அதாவது சுட்டெழுத்து வந்து வெளியிலே இருந்து சுட்டுப்பொருளை தருதுன்னா அது வந்து புறச்சுட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. பாரதியாரை தமிழ்நாட்டின் சொத்து என்றவர் யார்? தமிழ்நாட்டின் சொத்து அப்படின்னு சொன்னவர் வந்து ராஜாஜி. பாரதியாரை தமிழ்நாட்டின் சொத்து என்றவர் வந்து ராஜாஜி. இந்தியாவின் சொத்து அப்படின்னு சொன்னவர் வந்து காந்தி. இவரை பத்திரமாக பாதுகாக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருப்பார். அது வந்து காந்தி. பாரதியார் தமிழ்நாட்டின் சொத்து அப்படின்னு சொன்னவர் வந்து ராஜாஜி தான். ஒரு செயலை குறிக்கும் சொல் எது? ஒரு செயலை குறித்தாலே அது வினைச்சொல் தான். ஒரு செயலை குறிக்கும் சொல் வினைச்சொல். வஉசி, அதாவது வ.உ. சிதம்பரனார் வந்து தேசிய நாவாய் சங்கத்தை தொடங்கிய ஆண்டு கேட்டிருக்காங்க. 1906ஆம் ஆண்டு தான் வந்து வஉசி வந்து இந்த தேசிய நாவாய் சங்கத்தை வந்து தொடங்கி வச்சிருப்பார். ஸோ 1906, 1906ஆம் ஆண்டு.
இன்றைக்கி 50 கொஷின்ஸ் பார்த்தாச்சு. டெய்லி இதே மாதிரி 6ஆம் வகுப்பிலிருந்து 10ஆம் வகுப்பு வரை உள்ள பாடங்கள்லேருந்து 50 வினாக்கள் தினமும் பார்ப்போம். இது TNPSC Group 4 2024 இப்போ வரக்கூடிய எக்ஸாமுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Power TNPSC அகாடமியோட நியூ சப்ஸ்கிரைபர்னால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Power TNPSC அகாடமியோட அப்டேட்டடாக இருங்க. Thank you. Keep share and subscribe.